வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம BIGGBOSS SEASON எயிட்லேருந்து தான் ஒரு ஒன்று ரெண்டு விஷயம் தான் பார்க்க போகிறோம். அதாவது வந்து யூஸ்வலாக நான் வந்து Bigg Boss eight season eight வந்து ரொம்ப பார்க்கல. ஒன் ஹவர் எபிசோட் மட்டும் அப்பப்போ பார்ப்பேன். ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாகவே இல்லை. அதில் வந்து பார்க்குற மாதிரி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இந்த சீசன் ரொம்ப போராக தான் இருக்குது. ஏன்னா எப்போ பார்த்தாலும் பேசிகிட்டே தான் இருக்கிறாங்க. அது ஒன்று. அதில் வந்து பார்த்தீங்கன்னா யாருன்னா முத்துக்குமரனை பற்றி தான் பேசலான்ட்டு இருக்கேன். முத்துக்குமரன் யாருன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்று இங்கே வந்தப்பறம் தான் தெரியும் இல்லையா? அதுக்கு முன்னாடி முத்துக்குமரனை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. அவர் வந்து ஒரு டிபேட்டு ஸ்பீக்கரு, வர்சடைல் டேலண்டர், இப்படி ரொம்ப இதுமா இருக்கிறாரு. இன்ஸ்டாகிராம் நிறைய ஃபாலோவர்ஸ் வச்சுக்கிறாரு. அப்புறம் வந்து யூடியூப் சேனல் வச்சுக்கிறாரு. அதில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சப்ஸ்கிரைப் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கிட்ட சப்ஸ்கிரைப் வச்சுருக்காங்க இப்படிலாம் சொல்கிறாங்க. அது எனக்கு தெரியாது. இங்கே வந்து தான் நான் பார்க்குறேன் முத்துக்குமரனை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே ரொம்ப டேலண்டான அவர் தமிழ் பேச்சு ரொம்ப அழகாக இருக்கும். தைரியமாக பேசுவார், ஓப்பனாக பேசுவார், ஏதாவது சொல்லணும் விஷயம் தெளிவாக எடுத்து சொல்வார். இதெல்லாம் வந்து மற்றவங்க பேசாத கூட அழகாக, மற்றவங்க சமயத்தில் ஏதாவது கேட்டால் கூட பேசாமல் இருந்தால் கூட இவர் தான் முதல்ல எழுந்து தெளிவாக பேசுவார். தமிழ் அழகாக இருக்கும். இதெல்லாம் நம்ம பாராட்டக்கூடிய விஷயம். அப்புறம் நிறைய இந்த ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. அதை நம்ம வந்து கண்டிப்பாக ஒத்துக்கிறேன். அது தப்பே சொல்ல முடியாது. ரொம்ப அருமையான பேச்சாளர், நல்லா பேசுகிறாரு. அது நம்ம விஜய் சேதுபதி ஷோவில் கூட சாட்டர்டே சண்டே கூட பேசுகிறப்ப நல்லா டிஃப்ரெண்ட்டாக பேசுவார். ரொம்ப நல்லாயிருக்கும். அது பாராட்டக்கூடியது. ஆனால் நம்ம பிக் பாஸ் கண்டஸ்டண்ட்டாக வரப்ப அவங்க எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, மக்களை வந்து என்டர்டெயின் பண்ணாங்களா, எப்படி பேசுகிறாங்க, எப்படி நடந்துக்கிட்டாங்க, அதெல்லாம் தான் நம்ம வந்து பார்ப்போம் ஒழிய ஃபேமஸை வந்து பார்க்க மாட்டோம். ஏன்னா உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்ட்ரஸ் ஆக்டர்ஸ்லாம் நிறைய வந்திருக்காங்க பிக் பாஸ் ஷோவில். அவங்கெல்லாம் வின் பண்ணது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து நிஷா, அவங்க வந்து எவ்வளோ ஃபேமஸ்ன்னு தெரியும் உங்களுக்கு, அவங்க வின் பண்ணல. அதே மாதிரி அர்ச்சனா, அவங்களுக்கும் வந்து ரொம்ப ஃபேமஸாக ஆங்கர், அவங்களும் அது மாதிரி போயிட்டாங்க. பிரியங்கா அவங்க வந்து அது மாதிரி ரன்னர்ஸ் அப் தான். அதே மாதிரி நிறைய பேர் வந்தால் கூட அவங்க வெளியில் பெரிய செலிபிரிட்டி ஏதோ இருந்தால் கூட இங்கே வந்து அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, எப்படி என்டர்டெயின் பண்ணுறாங்க தான் மக்கள் பார்த்து அவங்க ஓட்டு போடுறாங்க ஒழிய மற்ற விதம் பார்க்கறதுக்கு இல்லை. அதே மாதிரி முத்துக்குமரன் ரொம்ப டேலண்டட் பர்சனாக இருக்கலாம், நல்லா வந்து ஒரு தமிழ் பேச்சு அதெல்லாம் நல்லா பேசலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் இங்கே வந்து அவர் எப்படி பண்ணுறாரு அதுதான் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குறப்ப எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஒன் ஹவர் எபிசோட் தான் அடிக்கடி பார்க்கறதில்ல, எப்பயாவது தான் பார்ப்பேன். அது ஏன்னா ரொம்ப போராக இருக்கும்னு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. ஒரு ஃபிஃப்டி எபிசோட் வரைக்கும் ஃபுல்லாக பேச்சு பேச்சு ஒன்றுமே இல்லை. அது அந்த கிரியேட்டிவ் டீம் வந்து மாறினதுனால எல்லாம் சிம்பிளாக ஒரு டாஸ்க் மட்டும் தான் கொடுக்க வேண்டியது, அதை மட்டும் பண்ணிட்டு வந்துருவாங்க. சில அப்புறம் ஃபிஃப்டி டேஸ்க்கு அப்புறம் கிரியேட்டிவ் டாஸ்க் கொடுத்தாங்க. இந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ்னு தனியாக இருந்தாங்க பார்த்தீங்களா. அப்போ கூட டாஸ்க் கொடுத்தாலும் பாய்ஸ் வந்து அவங்க ஸ்ட்ரென்த்தை ஸ்ட்ரென்த்தை காமிச்சு ஒரு குரூப்பாக போட்டு அப்படியே தான் வருது. ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லை. அதுக்கப்புறம் கிரியேட்டிவ் டீம் வந்து பழைய கிரியேட்டிவ் டீம் வந்ததுக்கப்புறம் டாஸ்க்லாம் கொடுத்தாங்க. அந்த டாஸ்க்கை கூட இவங்க என்ன பண்ணாங்கன்னா அஞ்சு நாள் விளையாடுறதா ஒரு ரெண்டு நாளே முடிச்சுட்டு அப்பாடா முடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் உட்காந்தாங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஞ்சல்ஸ் டீமன்ஸ்லாம் வந்து கூட அந்த ஹார்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க. அதை வந்து எப்படின்னா அந்த இவங்கள ஏஞ்சல்ஸ வந்து இவங்க வந்து பேசியோ, ஏதோ பண்ணியோ டச் பண்ணாம அவங்கள வந்து ரொம்ப வெறுப்பேத்தி அவங்களுடைய குணத்த வந்து அவங்க ரியாக்ட் பண்ற மாரி பண்ணணுங்க தான் டாஸ்க்கு. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எது பண்ணாலும் ரியாக்ட் பண்ணிட்டா பண்ணிட்டா சொல்லி வலுக்கட்டாயமா வந்து ஹார்ட்டெல்லாம் ரெண்டு, மூணு பேர் பிடிச்சுக்கிட்டு எடுக்க வேண்டியது போகுது. இப்படியே தான் பண்ணாங்க ஒழிய, சுத்தமா ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லைங்க அந்த டாஸ்க்கெல்லாம். அப்படிதான் நடந்து நடந்தது. அதுக்கப்புறம் வந்தாலும் இந்த குரூப்பிசம், அதாவது வந்து கேங்கா விளையாடுறது, கேங்கா விளையாடுறது. அதாவது மத்தவங்கள சொல்றப்ப நீ அந்த கேங், இந்த கேங் சொல்றது. ஆனா விளையாடுறதெல்லாம் இவங்க தான் கேங்கா இருந்துகிட்டு, நம்மளுக்குள்ள எடுத்துக்கணும். இன்னொரு கேங்கையும் சேர்த்துக்கிட்டு, அவங்களுக்கும் இவங்களுக்கும் வந்து ஒண்ணா இருந்துட்டு, உங்களுக்கு நடக்கக்கூடாது, எங்களுக்கு கூடாது சொல்லி அப்படிங்கிற மாரி போச்சு. எல்லா கேம்லயும் போச்சு. சில கேம்ல இருக்கலாம். ஆனா எல்லா கேம்லயும் போச்சு. அது ஒரு இன்ட்ரெஸ்ட்டா இல்ல. இதுல மெயினா சொல்றது யாருன்னா, முத்து தான் ஆரம்பிச்சது. அவர் அடுத்தது வந்து ஜாக்லின். ரெண்டு பேர் தான் வந்து இப்ப இதுல கூட பார்த்தீங்கன்னா, அந்த இது வச்சாங்கல்ல, இந்த பிரிக்ஸ் எல்லாம் எடுத்து வந்து வச்சாங்கல்ல, அதுலயும் வந்து கேமு. ரெண்டு பேரும் வந்து அ வ இது நீ டீமா விளையாடலாம். உன் டீம நான் எடுக்க மாட்டேன். என் டீம நீ எடுக்க மாட்டேன்னு ஒண்ணு. அதே மாரி வந்து அந்த ட்ராலி மாரி தள்ளிட்டு போவாங்க பார்த்தீங்களா, அதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா, ஓ அவர் விளையாடவே இல்ல. முத்து பேசாம நிக்கிறாரு. இவங்க வந்து நான் வந்து இப்படி பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஜாக்லின் அவங்களும் டீல் போட்டுக்கிட்டாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப என்ன பண்ணுதுன்னா, அவர் சும்மாவே நிக்கிறாரு. இவங்க போட்டுட்டு போறாங்க. இது என்ன இண்டிவிஜுவலா விளையாண்டோம்னா, அப்பதான் யார் திறமை இருக்கு, யார் ஜெயிக்கிறாங்கன்னு ஒவ்வொரு போட்டியாளருக்குலாம் அவங்கவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வரும், நல்லா விளையாடுவாங்க. இது மாதிரி டீம் போட்டு விளையாடுறதுனால, எந்த டீம் இண்டிவிஜுவல் கேமுமே வந்து டீமா போடுறதுனால, அந்த ஒரு டீம் ஜெயிச்சுட்டு போயிறா, ஒண்ணு அப்படியே வேஸ்ட்டா தோக்குறாங்க. நல்லாவே இல்ல. ஓ உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்ல. இண்டிவிஜுவலா முடிவு எடுக்க மாட்டேன்றாங்க. இது நடுவுல விஷால்லாம் கூட பேசினாரு. எப்படின்னா, என்ன முத்து வந்து எல்லாமே அவனே பேசிட்டு இருக்கான். நம்மளும் வந்து நம்மள அவன் சொல்றத தான் கேட்கிற மாரி இருக்கு. நம்மளும் பேசணும்னாங்க சத்யா, முத்து, விஷால்லாம். ஆனா அவங்க ஒண்ணும் எஃபெக்ட்லாம் போடல. ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து கம்ஃபர்ட் ஜோன்லயே இருக்கணும். நல்லா ஜாலியா டூர் வந்த மாரி தான் இருக்கணும். ஒரு பிக்னிக் வந்த மாரி தான் இருக்கணும் தான் இருந்தாங்க. ஒன்று, ரெண்டு பேர் தான் பேசினாங்க ஒழிய, மத்தவங்கலாம் வந்து அவர் சொல்றாரா ஓகே செஞ்சுருவோம். இப்படியே மாரி தான் இருந்தாங்க ஒழிய, ரொம்ப ஒரு எஃபோர்ட்லாம் போடவே இல்ல. அது ரொம்ப போரா தான் இருந்தது. இப்படி தான் போயிட்டு இருந்தது. ஸோ இது வந்து அவருக்கு சாதகமா போச்சு முத்துக்கு. என்ன பண்றேன்னா, ரொம்ப பேசிட்டே இருந்தாரு. அப்புறம் நடுவுல என்ன பண்ணாங்க, அப்பதான் எல்லாம் சொன்னாங்க, முத்துவே பேசாத சொல்லி நாமினேஷன் வரப்பெல்லாம் பேசுனாங்க. அப்புறம் விஜய் சேதுபதி கிட்ட பேசுறப்ப கூட பேசுனாங்க. இதுக்கப்புறம் அவர் ஒரு ரெண்டு, மூணு வாரம் வந்து அமைதியா வந்துட்டு இருக்கிற மாரி தெரியல முத்து. ஏன்னா முத்து ரொம்ப இப்ப அமைதியாயிட்டான்னு கூட எல்லாம் கேட்டாங்க. விஜய் சேதுபதி கேட்டாரு. போனா அவ்வளோ தூரம் அமைதியாயிட்டாரு. அதுக்கப்புறம் திருப்பி வந்து பழையபடி ஆயிட்டாரு. ஸோ ஃபுல்லாவே வந்து வந்து கொஞ்சம் ஃபுல்லா டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. மத்தவங்கள்ட்ட எப்படின்னா பேசுறப்ப அவங்க கான்ஃபிடன்ஸ் லெவல்லாம் வந்து கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எந்த இதுவா இருந்தாலும் அ இப்ப இங்கேருந்து ஒரு பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸா இருந்தப்ப இங்கேருந்து ஒருத்தன் அந்த வீட்டுக்கு போவாங்க. அங்கேருந்து வருவாங்க. அதுலயும் இவர் தான் முடிவெடுப்பாரு. டாஸ்க்கு எது எடுத்தாலும் எந்த இருந்தாலும் இவர் தான். இவர் தான் ஐடியா குடுத்து, அதான் மத்தவங்கள பேசவே விடாம இவரே ஐடியா குடுத்து, இவரே பண்ணி அவங்க வாய அடைச்சிட்டு பண்ணோனே அவங்களும் வந்து அ இருக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரி மாரியோ, ஆரவ் மாரியோ, இல்ல வந்து மாயா இது மாரிலாம் யாரும் இல்ல. ஸோ அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவங்க சொல்றத கேட்டு ஓகே, ஓகே அப்படி போற மாரி இருக்கா. இது மாரி கொஞ்சம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. பாலா இப்பலாம் எப்படி பேசுவாங்க அவங்கலாம். ஸோ அவங்களும் தனியா ஒரு டேலண்ட் இருக்கும். அத வச்சு பேசுவாங்க, பண்ணுவாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்கலாம் அவர் சொல்லியாச்சா, சரி ஓகே அப்படியே செஞ்சுட்டு போவோம் அப்படின்னு சொல்லி போறாங்க. சில பேச பவித்ரா மாரி ஒவ்வொருத்தர் பேசுறவங்க கூட அமைதியா போயிடுறாங்க. ரொம்ப பேசுறதில்ல, கொ குரல் குடுக்கறது கிடையாது. இது மாரி. ஸோ ஒரு பேச்சு திறமைய வச்சுட்டே வந்து அழகா வந்து சமாளிச்சு இது வரைக்கும் ட்ராவல் பண்றாரு. நல்லா போறாரு. மத்தவங்க கான்ஃபிடன்ஸ் லெ லெவலையும் வந்து ரொம்ப கான்ஃபிடன்ஸாவே இல்லாம அந்த லெவல்லாம் ரொம்ப கம்மி பண்ணி, இவர் நல்லா அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு போறாரு. இது வந்து ஒவ்வொரு நல்லா பார்த்தப்பறம் தான் எனக்கும் புரியுது. நேற்று கேம் வந்து டிக்கெட் டு ஃபினாலே கேம் ஆரம்பிச்சது. அதில் பார்க்குறப்ப தான் முத்துவோட குணம் வந்து ஓ இப்படி தான் எல்லாம் விளையாண்டுருக்காரு அப்படின்னு தோணுது நம்மளுக்கு. இது மாதிரி தான் இதில் வந்து டிக்கெட் டு ஃபினாலே வரப்ப என்னாச்சுன்னா, அவருக்கு ஆல்ரெடி வீட்டிலேருந்து வந்தவங்கன்னு சொல்லியிருப்பாங்க, உனக்கு நல்ல பேர், நீ தான் வந்து டைட்டில் வின்னர்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க டைட்டில் வின்னர் வந்து முத்து முத்து அப்படின்றாங்க. அது என்னன்னு தெரியல. நிறைய பேர் கமெண்ட்ஸ்லையும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அதை கூட வச்சு சொல்லியிருக்கலாம். ஸோ நம்மளுக்குள்ளே ஒரு மனசில் அப்படியே ஆழமாக பதிஞ்சு இந்த மாதிரியும், அதனால எப்படியும் வந்து அந்த டிக்கெட் ஃபினாலே வந்து நம்ம தான் வந்து எடுக்கணும் போகணும்னு சொல்லி ரொம்ப ஒரு இது. இப்போ எப்படின்னா முத்து வந்து ரொம்ப சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸும் ஓவர் கான்ஃபிடன்ஸும் ஜாஸ்தி ஆயிடுச்சு அவருக்கு. தான் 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 பண்ணுறதான் கரெக்டு, நான் சொல்கிறதான் கரெக்டு, மற்றவங்க சொன்னால் யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்த மாதிரி தெரியுது. நடுவில் வந்து அவரை எதிர்த்து கேள்வி கேட்டு பண்ணது யாருன்னா கொஞ்சம் வந்து அருண் மட்டும்தான். அருண் மட்டும்தான் கொஞ்சம் எலியும் பூனையும் மாதிரி இருந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்களா, அவர் இருந்தாங்க போனாங்க, அவங்க பேசிட்டு மற்ற யாருமே அந்த அளவு பேசுனது கிடையாது. சில பேர் பேசினா கூட ஒரு மாதிரி காமாக ஒரு ஒரு இதுக்கு ஒரு கோச்சிக்கு போகிறாரோ அப்படிங்கிற மாதிரி தான் பேசுனாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா மஞ்சரி வந்தாங்க. மஞ்சரி வந்தப்ப என்ன ரெண்டு பேரும் வந்து முன்னாடியே வந்து அங்கே வெளியிலேயே வந்து டிவி ஷோலாம் தெரியும் போல இருக்குது. இந்த தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு ஒரு ஷோ வந்து போல இருக்குது, அதிலே பழக்கம் ஃப்ரெண்ட்ஸ் போல இருக்குது. ஸோ அதனால் மஞ்சரி வந்து இதே மாதிரி பேசுறதுனால மஞ்சரி கிட்ட கொஞ்சம் இது கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக மாதிரி இருக்க வேண்டியது. தீபக் கொஞ்சம் பேசுவார். ஸோ அவங்க ரெண்டு பேர்ட்டையும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இது பண்ணி அவங்க ரெண்டு பேரும் கேள்வி கேட்க முடியாத மாதிரி அழகாக அவங்க கூடயே ட்ராவல் பண்ணுறாரு. ஆனால் மஞ்சரி ஒவ்வொன்றும் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது மாதிரி போயிட்டுருக்கு. மற்றவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் ஒன்றும் பேசுறதே கிடையாது. இல்லை டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் ஆரம்பிப்ப எல்லாரும் வந்து எந்த சீசன்லையும் இப்படி பண்ணதே கிடையாது, இந்த சீசன் வந்து நம்ம தான் ஜெயிக்கணும், என்னென்ன பண்ணுவாங்க எப்படி பண்ணுவாங்க சொல்லி அதை பற்றியே ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிட்டே இருந்தாங்க. அப்படி டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்க சமயத்தில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணார், ஃபஸ்ட்டு டாஸ்க் வந்தது இந்த ஃபோட்டோ ஒருத்தர் இந்த இது இது ஹேமர் வச்சு அந்த பெல் அடிக்கணும், அடிச்சுட்டு அவங்க யார் கையில் ஃபோட்டோ கிடைக்குதோ அதை வந்து எரிச்சிடணும், அவங்க வந்து கேம் விட்டு போயிடணும், இது மாதிரி தான் இருந்தது. அப்போ ஃபஸ்ட்டெல்லாம் ரெண்டு மூணு தடவை ஃபஸ்ட்டு கேமில் வந்து ரெண்டு செட்டு வச்சாங்க. ஃபஸ்ட்டு செட்டில் வந்து முத்து தான் வேகமாக ஓடி போய் எடுத்து எடுத்து பண்ணார். அவர் தான் ஃபுல்லாக அவர் தான் பண்ணுவாருன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து அப்படி தான் போயிட்டு இருந்தது. அதில் ஒரு தடவை அருண் வந்து எடுத்துட்டு அருண் எடுத்துகிட்டு என்ன பண்ணாருன்னா, அருணா இல்லை இவரா நினைக்கிறேன், ரயான் ரயான் தான் நினைக்கிறேன், யாரோ ஒருத்தர் எடுத்துட்டாங்க. எடுத்து முத்துவோட இதை வந்து ஃபோட்டோ வந்து எரிச்சிட்டாங்க. ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து ரயான் தான் போல இருக்கு. எடுத்துட்டு முத்துவோட இதை வந்து எரிச்சிட்டாங்க. எரிச்சிட்டு சாரி ஆ முத்துவோட எரிச்சிட்டோன்னா முத்து வந்து போயிட்டார். போனால் அதுலேயே கொஞ்சம் நல்லா கோவம் தெரியுது அவருக்கு, நம்மளை வந்து இது பண்ணிட்டானே அப்படிங்கிற மாதிரி. அது முடிஞ்சு அந்த முடிஞ்சு அதில் பாயிண்ட்ஸ் கிடைக்கல. இதே வந்து ரெண்டாவது இது வச்சாங்க. ரெண்டாவது வந்து அதே ஒரே கேம், அந்த கேமே செகண்ட் டைம் வச்சாங்க. அதில் வந்து இன்னொரு ரவுண்டு வச்சாங்க. அதில் என்னாச்சுன்னா இதில் தான் என்ன பண்ணிட்டாரு இவர் வந்து முத்து வந்து ஸ்ட்ராட்டஜி இது பண்ணார். என்னென்னா நம்ம பாய்ஸில் வந்து ஒரு அஞ்சு பேர் வச்சு நம்ம டீமாக இருப்போம், அவங்க அஞ்சு டீம் இருக்கணும் பிடிச்சிட்டார். யோசிச்சு பாருங்க, நாலு கேர்ள்ஸு ரயான் மட்டும்தான் இருக்கிறான், மற்ற பேர் அஞ்சு பேர் இவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அதில் போய் என்ன பண்ணுறாங்க, எடுத்து அடிக்கிறப்ப அந்த பாய்ஸை விட்டு பிடிச்சிக்கிட்டு அவங்க போய் பண்ணிடுறாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரென்த்து தான் பாய்ஸ் எல்லாம். அது மாதிரி இவர் தான் பிளான் பண்ணார். பிளான் பண்ணி இவர் சொல்கிறபடி எல்லாரும் சொன்னால் ஓகே ஓகேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரயான் எங்கே இருந்தார், முடிஞ்சுது. ஆனால் இவருக்கு வந்து அதுலேயும் பாருங்கள், இவர் நினச்சதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துச்சு. எப்படின்னா அதில் போய் வந்து அந்த இதை எடுத்து கேர்ள்ஸ் இதே மாதிரி எல்லாரையும் அவுட் பண்ணிட்டாங்க. கேர்ள்ஸு ரயான்லாம் அவுட் பண்ணிட்டாங்க இவங்க. அவுட் பண்ணிட்டு பாக்கி வந்து இவங்க தான் இருந்தாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் ஓடி போய் வந்து இவர் இவர் ராணுவ வந்து என்ன பண்ணிட்டாரு, அந்த ஹேமர் எடுத்துட்டார். ஹேமர் எடுத்து அவர் வச்சுட்டு இருக்க சமயத்தில் அருண் டக்குன்னு போயிட்டு குடு குடு அப்படின்னு கேட்டுட்டோன்னே அவர் என்ன இவர் ஃபோட்டோ தான் ராணுவ ஃபோட்டோ அவர்கிட்ட இல்லை, அதனால் பரவாயில்லைங்க மாதிரி யோசிச்சுட்டு போய் டக்குன்னு அதை வாங்கி அதை அடிச்சிட்டாங்க. பெல் அடித்தோன்னே முத்துவை வந்து எலிமினேட் பண்ணிட்டாரு இவர் அருண். அது வந்து அதை பற்றி பேசுகிறாரு பேசுகிறாரு அவ்வளோ நேரம் பேசுகிறாரு, ரொம்ப நேரம் அதை பற்றியே பேசிகிட்டு இருக்காரு முத்து. ஏன்னா எப்படி நீ கொடுத்த, அதை எப்படி பண்ண, எப்படி பண்ண, இது எத்திக்கு கிடையாது அப்படி இப்படி ரொம்ப திருப்பி திருப்பி பேசினார். ராணுவம் ஓரளவு பேசினாப்புல என்னென்னா, ஏன்னா இங்கே என் ஃபோட்டோவில் நான் கொடுத்தேன், நம்ம அஞ்சு பேர் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் நான் அஞ்சு பேர் நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் இது பண்ண வேண்டியது தானே, அவுட் பண்ணிக்க தான் நான் வேணும் அதுதானே. இல்லை இல்லை நீ பண்ணது தப்பு, அப்படி தப்பு, இப்படி தப்புன்னு ரொம்ப அதாவது நியாயம் இருக்கோ இல்லையோ பேசிட்டே இருந்தார். இவரும் கேட்டார் ராணுவ, இப்போ வந்து அதே இடத்துல வந்து அருணுக்கு பதில் நீங்கள் வந்து கேட்டிருந்தா என்னாலும் கொடுத்துருப்பேன் நான் அப்படின்னு சொல்லி தான் சொன்னார். ஆனால் இவர் அதை ஏற்றுக்காம திருப்பி வந்து அதாவது ரா அருண் கேட்டு கொடுத்து இவரை வந்து எலிமினேட் பண்ணது பிடிக்கல அவருக்கு, ஒத்துக்கவே முடியாது. ரொம்ப நேரம் அதை பற்றியே பேசிகிட்டு இருந்தார், பல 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 மணி நேரம் அதை பற்றியே பேசிகிட்டு இருந்தாருன்னு வச்சு முடிஞ்சுது. இதில் வந்து ரயான் வந்து முத்துவை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து அனுப்பிச்சி விட்டார் பார்த்தீங்களா. அதை வந்து அவளை ஏற்றுக்க முடியல. ஏன்னா ரயான் வந்து இப்போ இருக்கிறதுலே வந்து ரயான் வந்து இதில் வயல்காலில் வந்தவர்லேயே கொஞ்சம் பேசுறது வந்து ரயான் தான் கொஞ்சம் தெளிவாக பேசுகிறான். அதுவும் இல்லாமல் என்ன பண்ணால் கொஞ்சம் அதாவது ரொம்ப கத்துறது கிடையாது, போகிறது கிடையாது, சாஃப்டாக பேசுகிறான் பண்ணுறான், லிமிட்டாக பேசுறதுனால அவன் இருக்கிற இடமே தெரியாமல் இருந்தாலும் பாயிண்ட் கரெக்டாக பேசுகிறான், பேசுகிற லாஜிக்காக பேசுகிறான், அனாவசியமாக சண்டை போடுறது கிடையாது. இப்படி இருக்க சமயத்தில் ரயான் கொஞ்சம் எதிர்ப்பாக பேசுறது முத்துக்கு பிடிக்காத மாதிரி நல்லாவே தெரியுது. அது மாதிரி அடுத்த ரவுண்டு இதில் வந்து என்னென்னா, இதில் வந்து என்ன சொன்னார்னா முத்து மஞ்சரி ஒரு கேள்வி கேட்டாங்க. என்னென்னா, நீ வந்து எதனால் வந்து டீமாக ஃபார்ம் பண்ண அப்படின்னு கேட்டப்ப என்ன சொல்கிறேன்னா, இல்லை பாயிண்ட் எனக்கு விஷாலுக்கு தீபக் அண்ணன் மூணு பேருக்கு வந்து ஜீரோவில் இருந்தோம், ஸோ எங்களுக்கு பாயிண்ட் வருங்கிறத மூணு பேரும் சேர்ந்து நம்ம டீமாக இருக்கலாம். இதில் வந்து விஷால் வந்து தனியாக வரமாட்டான், விஷால் வந்து அருண் வந்தால் தான் வருவான், அதுதான் அருணையும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ விஷால் அது கேட்டுச்சு, நானும் ஒரு பாயிண்ட் தான் இருந்தேன், என்னையும் கூப்பிட்டுருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி மஞ்சரி கேட்டப்ப இல்லை அப்படி ஏதோ மழுப்பிட்டாருன்னு வச்சுங்க. அப்போ விஷாலை கூப்பிட்டு கேட்குறப்ப அப்பயே கேட்ப, இல்லையே நான் அருண் வந்தால் தான் வருவேன்லாம் சொல்லி நான் வந்துட்டு கூப்பிட்டோன்னே நான் வந்துட்டேனே போயிட்டேனே அப்படின்னு சொல்றப்ப அப்போ என்ன மாத்துறாருன்னா, இல்லை இல்லை நான் அப்படி நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி மாத்துறாரு. அந்த கன்ஃபார்ம்டாக விஷால் வந்து அருண் வந்தால் தான் வருவான், அதனால தான் அருணையும் சேர்த்தேன்னு சொல்லிட்டு அவன் வந்து சொன்னதுக்கப்புறம் இல்லை நான் அப்படி நினச்சிக்கிட்டேன்னா அப்போ ரயான் வந்து கேள்வி கேட்குறான், நீங்கள் நினச்சிக்கிட்டேன்னு அப்போ சொல்லவே இல்லையே, இப்படி கன்ஃபார்ம்டாக வந்த மாதிரி தானே, இவங்க வந்தால் தான் வருவாங்கன்னு சொன்னீங்களே அப்படி. இப்போ இல்லாமல் அதெல்லாம் அந்த குறுக்கு கேள்வி கேட்டதெல்லாம் பிடிக்கல, முத்துக்கு பிடிக்கல, அதெல்லாம் ஒரு எதிரி மாதிரியே பார்க்க ஆரம்பிச்சாரு. இதுக்கப்புறம் செகண்ட் இன்னொரு கேம் விளையாண்டப்ப நேற்று இது இந்த ஃபோன் எடுக்கிறப்ப ஃபோன் டாஸ்க் நடந்தது போல இருக்கு இன்னைக்கு. அந்த ஃபோன் எடுத்து பண்ணுறப்ப ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. அதில் வந்து சில பேர் வந்து ஏதோ இது அதாவது நீங்கள் வந்து யாரையா ஒருத்தர் வந்து அந்த கேம் விட்டே இப்போ விளையாடக்கூடாதுன்னு சொல்லி யாரையாவது சொல்லணும், அப்படி சொல்லிட்டீங்கன்னா கன்வின்ஸ் பண்ணி சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் விளையாடலாம், இல்லைன்னா உங்களுக்கு மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டனால ஜாக்லினுக்கு அது மாதிரி வந்தது. ஸோ இது மாதிரிலாம் வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபோன் ரொம்ப கடுமையான டாஸ்க்காக கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நிறைய பேர் ஃபோன் எடுக்கவே பயந்தாங்க போல இருக்கு, எடுக்க எடுக்கிறதுக்கும் இது பண்ணல.
அது யாருமே அப்படி தான் நினைப்போம், ஃபோனில் எடுத்துட்டோம்னா ஏதாவது வந்துருமோன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்க சமயத்தில் இதை வந்து ஒரு இதாக முத்தும் இதில் அவுட் ஆகிட்டார். ஃபஸ்ட்டே வந்து அவுட் ஆகிட்டார். அதனால் என்ன பண்ணுறாருன்னா, இது எடுக்க யாருக்குமே தைரியம் கிடையாது, ஒருத்தர் கூட தைரியம் இல்லை, எல்லாம் பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். உடனே ரயான் வந்து சொன்னால், ஏ ஆமாம் நேற்று விளையாண்டோம்ல அந்த கேமில் அதே மாதிரி தான், அந்த கேமுக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்? இப்போ அதுலேயே வந்து தோற்றுருவோம் ஜெயிக்கணும்னு ஒரு பயத்தினால தானே வந்து உங்களுக்கு வந்து டீமாக போட்டோம், அது இல்லைன்னா போட்டிருக்க மாட்டீங்கல்ல அப்படின்னு கேட்டப்ப, இல்லை நீ தான் டீமு அப்படின்னு. இது எப்படின்னா டீம் வந்து போட்டது முத்து, இங்கே ரயான் எப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக பாக்கி நாலு கேர்ள்ஸ் இருந்தாங்க, இவங்க ஒருத்தர் தான். ஸோ உங்கள் டீம் தான் விளையாடி ஆகணும். ஸோ அவங்களுக்குள்ள ஏதாவது இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் ஏதாவது பேசிதான் ஆகணும். ஆனால் இவங்க வந்து வாண்டடாக வந்து ஒரு டீமே போட்டு அவங்கள அவுட் பண்ணணும்னு சொல்லி ஸ்ட்ராங் பர்சன்ஸ்லாம் வச்சு டீம் போட்டார் முத்து. ஸோ இது வந்து அவருக்கு பிடிக்கல. அதை வந்து நீ எப்படி சொல்லலாம்னு இது போய் இப்படியே ரொம்ப, அதாவது அவருக்கு என்னென்னா, என்னை வந்து யாருமே கேள்வி கேட்கக்கூடாது, நான் சொல்கிறது தான் கரெக்டு, எப்படி கேள்வி கேட்கலாங்க மாதிரி, நீலாம் ஒரு ஆள் உங்கள்கிட்ட பேசுகிறேன்னு ஒரு துச்சமாக பேசுகிறார். ஒரு ஒரு எடுத்தெறிஞ்சு பேசுறது, நான் எந்த கண்டஸ்டாக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுக்கணும், அப்படி எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. ஆனால் அவர் பேசுகிற முறை அப்படி தான். நீலாம் ஒரு ஆள் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன்னா அப்போ என்ன, இது பார்க்க போனால் இதை விட ரயான் வந்து எவ்வளோ பெட்டர்னு தான் சொல்வேன். இவர் பேச்சு திறமை இருக்கு வழியா அதை நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அது தவிர விளையாடுற முறை பார்த்தா எனக்கு சரியாக தெரியல. இவரோட புத்திசாலித்தனத்தை வச்சு எல்லாரையும் வந்து முட்டாளாக்கி விளையாடுற மாதிரி தான் எனக்கு தோணுது. அப்படி தான் படந்துட்டுருக்கு. ஃபர்தராக என்ன ஆகும்னு தெரியல. ஆனால் மக்கள் நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணுறாங்க, சில பேர் வந்து அகேன்ஸ்டாகவும் இருக்கிறாங்க. ஸோ என்ன எப்படின்னு இருக்கு. அதே மாதிரி தான் நேற்று கூட வந்து இந்த இது ப்ரொவிஷன்லாம் வைப்பாங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கு சௌந்தர்யா போகிறேன்னு சொல்கிறப்ப சொல்கிற முறைன்னு இருக்கு, ஒரு பயமுத்துற மாதிரி. எப்படின்னா, இல்லை நீ போனால் வந்து இப்படி பண்ணா அப்படி, அதாவது அவ சொல்ல தெரியல. எப்படின்னா அவ என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் சொல்கிறது எப்படின்னா அது பயமுத்துற மாதிரியே சொல்கிறீங்களே. அதே மாதிரி கிச்சனில் கூட நான் வந்து அந்த ஸ்டோ இது கிச்சன் இன்சார்ஜாக இருக்கிறேன்னு சொல்கிறப்ப, இல்லை உனக்கு அதெல்லாம் தெரியுமா பண்ணுமா, நீ எப்படி போய் சரியில்லைன்னா கிச்சன் முக்கியமான ஒரு பயமுத்துற மாதிரி, ஒரு என்கரேஜ் பண்ணி மோட்டிவேட் பண்ணி சொல்கிற மாதிரி இல்லாமல் அதை வந்து நீ இப்படி தான் பண்ணக்கூடாது அப்படி கூடாது சொல்கிறப்ப அவங்களுக்கு என்ன கான்ஃபிடன்ஸ் லெவல் போயிடுது. ஐயோ நம்ம சரியாக பண்ண மாட்டோம்னு பயந்துடுறாங்க. ஸோ இதுதான் முத்து பண்ணிட்டு இருக்காரு. நான் நிறைய பேர்ட்டு இப்படி தான் பண்ணுறாரு அவர். அது வந்து போக போக எப்படி போகும்னு தெரியல. இது வந்து இந்த இது மாதிரி இந்த கிட்டத்தட்ட வந்து இன்னும் ஒரு ரெண்டு வாரம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த டாஸ்க் போயிட்டுருக்குது. இதில் வந்து யார் டிக்கெட் ஆஃப் ஃபினாலே வாங்குவாங்கன்னு தெரியாது. முத்து விளையாடுறது எனக்கு பொறுத்த வரைக்கும் சிலது வந்து ஒரு அன்ஃபேராக இருக்குது. அவர் வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுற மாதிரி இருக்குது எல்லாரையும். அதே மாதிரி வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸ் ஜாஸ்தி, சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அவர் தான் கரெக்டு, அப்படி நான் தான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இப்போ ரயான் வந்து ஒரு ரயான் வர்றது அவருக்கு பிடிக்காது நல்லாவே தெரியுது. இது வந்து எப்படி போகும்னு தெரில. சரி, யார் டைட்டில் வின்னராக ஆகட்டும், அது மக்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஆனால் இப்படி முத்து பண்ணுறது இது வந்து சரியாக எனக்கு படலை. அதை உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.